நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த போலி ரேணுகாவோட பித்தலாட்டத்தை நம்ம நிஷா விஜய்க்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறோங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம நிஷா பண்ணத்துலேயே அருமையான செயல் என்னன்னா, இந்த போலி ரேணுகா இப்போ இந்த ரகு கிட்ட போனு பேசிட்டு இருக்கிறத கண்டுபிடிச்சதாங்க. இவ்வளோ நாளாக எல்லார் கண்ணில் மண்ணை தூவி விட்டுட்டு ரொம்ப நல்லாவே வந்துட்டு இந்த ஒரு கேமை ஆடிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வந்துட்டு நம்ம விஜயும் நம்ம கதிரேசனும் கட்ட போகிறாங்க. ஏன்னா ஒரு பக்கம் நம்ம மல்லிக்கு வந்துட்டு சந்தேகம் வந்தது மட்டும் இல்லாமல் இவங்கள கரெக்டான எவிடன்ஸை வச்சு விஜய் கிட்ட நிப்பாட்டணும்னு முடிவு பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்களான்னு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இந்த நிஷாவே வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. இவ மனநிலை பாதிக்கப்படலை. ஏன்னா ஃபோன் பேசிட்டு இருந்ததும் நம்ம நிஷா பார்த்ததும் அதை பொம்மை ஃபோனுன்ற மாதிரி ரொம்ப நல்லாவே வந்துட்டு நாடகம் ஆடினாங்க. ஆனால் அந்த ஒரு ஃபோன் வந்துட்டு கட் ஆகலைங்க. ஏன்னா ரகு கூட பேசிட்டு இருந்தோம். உடனே இந்த ரகு வந்துட்டு திரும்ப ஃபோன் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த ரகு வந்துட்டு இப்போ என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னா, நம்மளை ஏமாத்தின இந்த ரேணுகாவை சுடரிய கண்டிப்பாக நம்ம விடக்கூடாது, இவளுடைய எல்லா உண்மையுமே வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து இவளை அசிங்கப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த ஒரு வீட்டுக்குள்ளே இந்த ரகு தாங்க அனுப்பிச்சது. டெண்டர் மூலிமா அந்த ஒரு டெண்டர் வந்துட்டு எடுக்கணும், விஜயை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியேற்றணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தாங்க இது எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்களா, நம்ம விஜயை கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறது இது ரேணுகாவே கிடையாது. அதே சமயம் இவங்க திட்டம் போட்டு வச்சுட்டு இருக்கிறது எல்லாமே வந்துட்டு நம்மளை கேவலப்படுத்ததான் அப்படின்னு. ஏன்னா நம்ம ரகுவோட பழைய பகை வந்துட்டு பாக்கி இருக்குது, அதை வந்துட்டு தீர்க்கணும்னு இதுக்கு முன்னாடியே ஒரு டைம் பார்த்தீங்கன்னா மது போதையில் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை வந்துட்டு எப்படியாச்சும் உண்மைப்படுத்தணும்னா இந்த ரேணுகாவை அந்த ஒரு வீட்டுக்குள்ளே ந நம்ப வச்சு மோசடி பண்ணணும் விஜய் கூட அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு போட்டு வச்சுருந்தாங்க. அது எல்லாருமே வந்துட்டு இப்போ சுக்குநூறாக உடஞ்சிருச்சு. இந்த டெண்டர் மூலிமா டெண்டரை வந்துட்டு திருடணும் அப்படின்னு சொன்னது எல்லாமே முழுக்க முழுக்க பொய்ங்க. ஒரு பக்கம் நம்ம கதிரேசனுக்கு இந்த ஒரு உண்மை மட்டும் தெரிய வந்துச்சு. கழுத்தை பிடிச்சி இவளை கொல்றதுக்கு கூட வந்துட்டு தயங்க போகிறதே கிடையாது. இவ்வளோ நாளாக வந்துட்டு இந்த ரேணுகா ரொம்ப நல்லாவே வந்துட்டு எல்லாருமே ஏமாத்திட்டு இருந்தாங்க. பண்ணத்துலேயே ரொம்ப பெரிய தப்பு எதுனாவா நம்ம ரகுவை பகைச்சிக்கிட்டு தாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் நம்ம விஜய் கூட ஆசைப்பட்டு வாழணும்னு ஒரு வாழ்க்கை வந்துட்டு தேர்ந்தெடுத்தாங்க. ஆனால் அதுக்கு நம்ம மல்லியும் சம்மதிக்கணும், நம்ம விஜயும் சம்மதிக்கணும். நம்ம விஜய் வந்துட்டு என்ன கணக்கு போட்டு வச்சுருந்தாங்களன்னா, இவ மனநிலை மட்டும் சரியாகட்டும், அதுக்கப்புறம் முறைப்படி இவளுக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டு மல்லி கூட சேர்ந்து வாழலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இவ வந்துட்டு ரேணுகாவே கிடையாதுன்ற உண்மை வந்துட்டு எப்படியோ வெளிச்சத்துக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஆனால் இவங்களே வந்துட்டு கண்டுபிடிக்கலனா கூட நம்ம மனோகரனும் நம்ம மல்லியும் கண்டுபிடிச்சிக்குவாங்க அந்த ஒரு டிஎன்ஏ டெஸ்ட்டில். ஏன்னா டிஎன்ஏ வந்துட்டு இந்த கதிரேசனதும் இந்த மல்லிது வந்துட்டு செக் பண்ணுங்களான்னு கண்டிப்பாக வந்துட்டு இவ யார் உண்மை அப்படின்றத வந்துட்டு கண்டுபிடிச்சிடலான்னு எல்லாருமே ரொம்ப நல்லாவே ஒரு திட்டத்தை போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் அதில் வந்துட்டு ஒரு பலியாடா வந்துட்டு வசமாக சிக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இந்த ரகுவை வந்துட்டு இப்போ சந்திக்கணும், நீ வந்துட்டு நான் சொல்கிற இடத்துக்கு வரலை, கண்டிப்பாக உன்னுடைய பண்டவாளத்தை எல்லாம் உன் புருஷங்கிட்ட நான் சொல்லிடுவேன்னு மிரட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் உன்னுடைய மிரட்டலுக்கு நான் பயப்பட மாட்டேன். அதே சமயம் நீ வந்துட்டு உன்னால் முடிஞ்சதை நீ பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி இவ்வளோ ஆணித்தனமாக வந்துட்டு இவ மிரட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாத்துக்கும் வந்துட்டு இவ்வளோ சீக்கிரம் ஒரு முடிவு கட்டுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஒருபடியாக பார்த்தீங்களான்னு வா, நம்ம நிஷா வந்துட்டு பண்ணத்திலே ஒரு நல்ல விஷயம்னா இது இதுதாங்க. நம்ம விஜய்க்கு உதவி பண்ணுற மாதிரி இந்த கதிரேசனும் இந்த நிஷாவும் வந்துட்டு கொஞ்சம் அவசரப்பட்டு நம்ம மல்லிக்கு டைவர்ஸ் கொடுத்துருந்தா மல்லியோட வாழ்க்கை தான் வந்துட்டு வீணாக போயிருக்கோம். Thanks for வாட்சிங் மல்லி நேயர்.